முன்பனிக்காலம், மீனம் மாதம், பங்குனி மாதம், விரதாதி விசேஷங்கள். கடைசியாக இந்த தமிழ் மாதத்தோட தமிழ் வருட பிறப்போட கடைசி வந்து நம்ம வைக்கிறாங்க. என்ன முதல்லே வைக்கிறாங்க? இந்தியாவுக்கு வைக்கிறாங்க, இந்தியாவுக்கு ஆப்பு வைக்கிறாங்க. வடக்கே அதிக வெள்ள அபாயம் ஏற்படும். காரடையான் நோன்பு, சடசீதி புண்ணியகா காரடையான் நோன்பு. புழுதி காற்று, அரபிக்கடலில் குறைந்த த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்ரு கீழ்காற்று. அந்தமானில் கடுமையான மழை. அந்தமானை வந்து இலங்கையே சூறையாடுற அளவுக்கு, இலங்கையே வந்து அழியிற அளவுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் வந்து பிரபஞ்சம் வந்து மாறுதல் வந்து கொண்டு வைக்கிறாங்க. மியான்மரில் கடும் சுரங்க விபத்து, வெட்டுக்கிளி தொல்லை. மருத்துவ ஏகாதசி ஹரிவாசரம். சென்னையில் விட்டு விட்டு மழை. சென்னையை வந்து விட மாட்டாங்க. சென்னையை வந்து ஒரு வழி பண்ணிட்டு தான் வந்து பிரபஞ்சம் வந்து வைக்கிறாங்க. அரசுக்கு கோடிக்கணக்கில் வருவாய். காம தகனம், பங்குனி உத்திரம், ஹோலி பண்டிகை, ருத்ரசாவர்ணிம வர்ணிமன்பாதி, சூறாவளி காற்று. அமெரிக்காவில் புதிய தொற்று, பிரம்மகல்பாதி. மான மாலத்தீவில் மீனவர்கள் பிரச்சனை. மறுபடியும் வந்து வடக்கே பயங்கர நிலநடுக்கம். எங்கே மறுபடியும் வந்து இந்தியாவுக்கு வந்து வைக்கிறாங்க. வடக்கே வானம் மின்னும், மறுபடியும் இந்தியாவுக்கு தான் ஆப்பு வைக்கிறாங்க. குத்தகை பேச சூறாவளி காற்று, மின்சாரம் தடை,
நிலா ஹாய், கோகோ பிளானட் சூப்பரா வச்சிருக்காங்க.
மேல் காற்று, சனி பிரதோஷம், இரும்பு தொழிற்சாலை விபத்து. இரும்பு தொழிற்சாலை விபத்து வந்து எங்கே வைக்கிறாங்கன்னு தெரியல.
என்னன்னு தெரியல. இந்த தெலுங்குக்காரனோட வருடப்பிறப்பு வந்து வைக்கிறாங்க. சைத்திர சுத்தம், மின்மினி பிள்ளை, சௌபாக்கிய கௌரி விரதம், ஆந்திர தேசம் அரசு ஒன்று மே சூரி கூண்ம கல்பாதி, சைத்திர விஷு புண்ணியகால மேல்காற்று, குரோதி வருடப்பிறப்பு சுபம் அப்படின்னு வந்து வைக்கிறாங்க. ஆக வந்து பெருசாக இந்த பாதியில் வருடப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு பாதியில் பங்குனி மாதத்தில் வந்து பெருசாக வந்து பிரபஞ்ச மாறுதல் வந்து இல்லை. ஆனால் வந்து அதே நேரத்தில் பங்குனி மாதத்தில் வந்து பாதிப்புகள் வந்து இருக்குது. கடுமையான பாதிப்பு வந்து எங்கே வைக்கிறாங்க அப்படின்னா அரபிக்கடலில் வந்து வைக்கிறாங்க. அடுத்து வந்து ஆந்திராவுக்கு தெலுங்குக்காரனுக்கு ஏதாவது ஆப்பு வைப்பாங்கன்னு பார்த்தா அவன் தெலுங்குக்காரனோட வருட பிறப்பை தான் வைக்கிறாங்க. அப்புறம் ஆந்திரா சேதம்னு கூட வைக்கிறாங்க. இப்போ இப்போ தான் நாங்கள்லாம் வைக்கிறோம். ஆந்திரா வந்து சேதம் அரசு மே ஒன்று அசு. நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அது வைக்கிறாங்க. ஆந்திராவை வந்து கதிகலங்க வைக்கிறாங்க. அமெரிக்காவில் வந்து புதிய தொற்று, இது வந்து ரொம்ப நாளாக வச்சிட்ருக்காங்க. அது அமெரிக்காவில் வந்து புதிய தொற்று உருவாகும் அப்படின்னு அது வரவேற்க வேண்டிய விஷயம். அவனுங்க நாட்டையும் வந்து கதி கலங்கணும்னு பிரபஞ்சத்தில் வந்து நாங்கள் ரொம்ப நாளாக நாங்கள் வந்து கோரிக்கை மனு வச்சிட்ருக்கோம். ஏன்னா நம்ம நாட்டு பயிர் தொழிலை வந்து அழித்தவனுடைய சூனியக்காரனில் தெலுங்குக்காரனுக்கு அடுத்து இவன் அந்த அமெரிக்காக்காரன். அதனால் அவனுங்களையும் வந்து பிரபஞ்சம் வந்து கையை வைக்கிறாங்க. இது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம், இது வைக்க வேண்டிய ஒரு விஷயம். இது காலம் கடந்து வைக்கிறாங்க. இது எப்போவே அவனுங்களுக்கு வந்து வைக்க வைக்கணும். எந்த பிரபஞ்சத்தை வச்சுக்கிட்டு அவனுங்க வந்து அறிவியல் சார்ந்து வளர்ச்சியில் வந்து எல்லா நாடுகளையும் கேவலமாக அவனுங்க வழி நடத்துகிறானுங்களோ அவனுங்களுக்கு பிரபஞ்சம் வந்து ஒரு பாடம் வைக்கிது. இந்த வருஷம் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, அச்சுறுத்தல், சேதாரம், அந்த நாட்டையே வந்து சீர்குலைக்கிற அளவுக்கு வந்து பிரபஞ்சம் வந்து முடிவு வச்சுட்டாங்க. அதனால் இது நடக்கட்டும், நல்லது நடக்கட்டும். ஒட்டுமொத்த உலகிற்கும் ஒரு சாபக்கேடான ஒரு பயமுறுத்தக்கூடிய, ஒரு அச்சுறுத்தக்கூடிய அந்த அமெரிக்கா வந்து அவனுங்களுக்கு வந்து ஒரு சாபக்கேடு வருது அப்படின்னா வந்து அது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். அடியேன் சித்தர்களுக்கு அடியேன்.